எதிர்காலத்தில் தனியார் பல்கலைக்கழகங்கள் ஒழுங்குபடுத்தப்படும் என்று பிரதமரும் கல்வி உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சருமான கலாநிதி ஹரிணி அமரசூரிய நேற்று நாடாளுமன்றத்தில் தெரிவித்திருந்தார். இதற்காக ஒரு தேசிய கொள்கை வகுக்கப்படும் என்றும் தனியார் பல்கலைக்கழகங்கள் ஒழுங்குபடுத்தப்படும் என்றும் தொடர்புடைய தேசிய கொள்கையை வகுப்பதற்காக கல்வி அமைச்சின் உயர்கல்வி பிரிவால் நிறுவப்பட்ட குழுவிடம் அறிக்கை கோரப்பட்டுள்ளதாகவும் பிரதமர் தெரிவித்துள்ளார். நாட்டில் தனியார் பல்கலைக்கழகங்களுக்கு எந்த கட்டுப்பாடும் இருக்காது என்று கூறி ஐக்கிய மக்கள் சக்தியின் ரத்னபுரி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஹேஷா விதானகே வாய்மொழியாக எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் விதமாக பிரதமர் இந்த கருத்தை வெளியிட்டார். சிறிது காலம் தனியார் பல்கலைக்கழகங்கள் மற்றும் பட்டம் வழங்கும் நிறுவனங்கள் என்ற பெயரில் பல்வேறு நிறுவனங்கள் கொள்கை அல்லது ஒழுங்குமுறை செயல்முறை இல்லாமல் தோன்றியுள்ளதாகவும் இந்த செயல்முறை குறித்து விசாரணை நடத்தப்படும் என்றும் பிரதமர் கூறினார்.